காலை வணக்கம் மக்களே. இந்த நாள் இனிய நாளாக எல்லாருக்கும் இருந்ததா? எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம். நான் வந்து இன்னைக்கு ஒரு புளிச்சக்கீரை பாருங்கள், புளிச்சக்கீரை தொக்கு செஞ்சிட்ருக்கேன். புளிச்சக்கீரை தொக்கு, ரசம், ரசம் கொதிக்குது. ஐயோ சாப்பாடு வைக்கணும், அரிசி தண்ணியில் போடணுமே, மறந்துட்டேனே.
சாப்பாடு வைக்க வேணாம்.
தண்ணி தண்ணியில் போடவே மறந்துட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறேன்.
சாப்பாடு நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னால் ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னால் கரெக்டாக கரெக்டாக அளந்து கரெக்டாக போடு. அப்போ தான் சாப்பாடு நல்லாயிருக்கும்.
தினம் இப்படி சொல்லிட்டு இருந்தேன்னா நல்லா இருக்கும், புரியுதா?
ஒன்றரை டம்ளர் வை, போதும் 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 போதும்.
இந்தா தண்ணி பிடிச்சிட்டு தண்ணி பிடிச்சிட்டு வாங்க தங்கங்களை. புளிச்சக்கீரை ஏன் கிடையாது தெரியுமா? அதில் அயன் சத்து வந்து நம்ம உடம்புக்கு வந்து அயன் சத்து அதிகம் தேவைப்படுது. அதனால் அயன் சத்து நிறைஞ்சிருக்கிறதுனால நான் அதை நம்ம செடியில் இருக்குது. நிறையா பேர் கேட்டாங்க, நிறையா வந்திருக்குது வளர்ந்துருக்குது. ஆமாங்க நான் கடையணும், ஆமாங்க நான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டேன். நிறையா கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா தனக்கு மிஞ்சி தான் தானம் தர்மம் எல்லாம். அதனால் நம்ம செடியோடது நம்ம வீட்டோடது, அதனால் சுத்தமாக இருக்குது. ம எந்த மருந்து கிருந்து எதுவும் இல்லாமல் நல்ல இலையாக இருக்குதுனால நான் செஞ்சிட்ருக்கேன். அப்புறம் இதுக்கு வந்து இது வந்து நல்லா கடைஞ்சிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், நல்லெண்ணெய் ஊற்றி வெந்தய பொடி போட்டு வணக்கி நல்லா பிரண்டு வந்துடணும். சுருண்டுரும் எண்ணெய் தனியாக அது தனியாக பிரியிற மாதிரி சுருண்டதுக்கப்புறம் நீங்கள் ஒரு டப்பாவில் எடுத்து அடைச்சி வச்சிட்டிங்கன்னா அது உங்களுக்கு வந்து நல்லா ஒரு சிறந்த காவலனாக இருக்கும். நம்ம சாப்பாடு ஏதோ ஒரு குழம்பு ரசம் வைக்கல, ஐயோ அழாத, புளிச்சக்கீரை கண்டு அவ்வளோ பயமா மத்தியானம் அதான் இன்னைக்கு. அழாத அழாத அழாதப்பா அழாத, அழாம போ. மத்தியானம் ரசம் ஊற்றி சாப்பிட்டுக்க. புளிச்சக்கீரைனா அவ்வளோ அழுக வருதாமாப்பா. ம் அதை தொக்கா வச்சு எங்கள் மா எங்கள் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களே எங்கள் நபர்ஸ் அருமையாக சாப்பிடுவாங்க, ரொம்ப பிடிக்கும். எல்லாம் எவ்வளோ அழுகியாமா இதாம்மா பாருங்கள் எப்படி நடிப்பு. ம் வாங்க தங்கங்களே, நம்ம செஞ்சு சாப்பிடுவோம். அப்புறம் அம்மா கிச்சனுக்கு லைக்கை போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த டவுட்னாலும் கமெண்ட்ஸில் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். ஓகே? ம் சரிங்களா? இந்த நெல்லிக்கனி வாங்கிட்டு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. அதை கட் பண்ணி போட்டு ஜூஸ் அடித்து குடிக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டம். அதனால் இப்போ எல்லாம் சுத்தம் அதை பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். கட் பண்ணி வச்சுட்டு இந்த புளிச்சக்கீரை ரெடி பண்ணிவிட்டு, புளிச்சக்கீரை தொக்குங்க இதுக்கு பேர். நான் செஞ்சுட்டு அதை வீடியோவை எடுத்து ஒன்று போடுறேன். வெந்துட்டுருக்குது, வேகட்டும்.
ஆனியன் போட்டிருக்கேன், வரமிளகா போட்டிருக்கேன், பூண்டு போட்டிருக்கேன், எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு சீரகமெல்லாம் போட்டு தாளிச்சு விட்டு வேகுது. அப்போ தான் டேஸ்ட் கொடுக்கும். சும்மா வேக வச்சு தண்ணி வடிச்சிட்டு கிட தண்ணி வடிக்கிற கீரை இந்த கீரை இல்லை, அது சிகப்பு கீரை, செம்புளிச்சின்னு சொல்லுவாங்க. அதுதான் தண்ணி வடிச்சிட்டு செய்யணும். இது வந்து தண்ணி வடிக்கணும் அவசியமே இல்லை. இது அப்படியே சாப்பிட்லாம், கரெக்டாக இருக்கும். புளிப்பு நம்ம தான் புளிப்பு போடணும் அதுக்கு, சரிங்களா? சரி மக்களே, நல்லா இருக்கீங்களா எல்லோரும்? எப்படி இருக்கீங்க? யார் மேலேயும் யாரும் கோவப்படாதீங்க. சரி சரி சரின்னு விட்டு கொடுத்து போங்க. நீங்கள் விடுற மூச்சு காட்டுற யோசிங்க, கவனிங்க, ஆயில் கூடும் உங்களுக்கு. ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், ஷார்ட்ஸ்லாம் போய் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் தங்கங்களே, புரியுதுங்களா? இவ்வளோ நேரம் எங்களுக்கு துணையாக இருந்து சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு எங்களோட பயணம் செய்த உங்களுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.